வள்ளிக்கும்மி மீது ஆர்வம் கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்னுடைய மனங்கலந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு புதிய உணர்வுகள். இந்த பகுதியில் ஒரு ஆறு மாதமாக வாரத்துக்கு ஒரு ஒரு இடமோ ரெண்டு இடமோ நடந்துகிட்டே இருக்குது. இது ஒரு வளர்ச்சியை குறிக்குது. ஆனால் மறைஞ்சிருந்த இந்த கலைகளை இன்றைக்கு பெண்கள் தட்டி எழுப்பியிருக்கிறார்கள்.
ஆமா, உண்மையாதான். கை தட்டுங்க நல்லா, உங்களுக்கு தான் பாராட்டுறாங்க.
ஆகவே இந்த கலை உயிர்பெறப்பட்டு மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கு. ஆனால் கலை ஒன்று தான் மக்களை ஒன்றுபடுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தது. கலைகள் மூலமாக தான் எங்கள் முன்னோர்களெல்லாம் அன்றைய இங்கே இருக்கிற சூழ்நிலையில், சமூக சூழலில் மக்களை பண்படுத்துவதற்கு இந்த கலைகளை பண்பை பயன்படுத்தினார்கள். அன்னைக்கெல்லாம் கல்வி அறிவு கிடையாது. இயற்கை அறிவோடு வாழ்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். அன்றைக்கு பண்புகளை பற்றி கற்றுக் கொடுப்பதற்காக கதையை சொல்லி ஆரம்பித்தார்கள். கதையோட பாடல்களும் சொன்னார்கள். பாடலோடு ஆடவும் செய்தார்கள். மக்களுக்கு இனிமையான முறையில் சொல்லி மக்களை நம்ப வைத்து அவர்களை பக்குவப்படுத்துவதற்கு முயற்சி செய்தார்கள். அடுத்தது பக்தி மார்க்கம். இப்போ பக்தி படிக்கிற, இப்போ இன்னைக்கு பக்தி இருக்கல்ல, அப்போ அந்த மூ அந்த மூலியமாகவும் மக்களை பண்படுத்துனாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான வருடங்களாக இந்த கிராமிய கலைகள் தான் மக்களுக்கு துணையாக, க மக்கள் கலையாக வளர்க்கப்பட்டது. மக்களும் அதன் மீதுதான், அவருடைய அந்த கலையின் மீதுதான் எல்லா விழாக்களிலும் கொண்டாடினார்கள். அதே கலை என்பது மக்களுக்கு பயன்படக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு கலை வடிவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்ற காலத்தில் புராண கதைகளையும் பக்தி மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுத்த க கலைகள் இன்றைய காலத்தில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் வாழக்கூடிய நாம் எதை பற்றி எப்படி, எங்க வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது, பழைய முறைக்கும் இன்றைய முறைக்கும் எவ்வளவு வேறுபாடு வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை புரியணும். வெறுமனே கலை அல்ல, அது மக்களோடு ஒன்றாக இணைந்தது, சார்ந்தது. அந்த கலையை மக்களோடு இணைந்து அது வாழ்க்கையோடு கொண்டு போனா நாம் எல்லோரும் சிறந்த மனிதர்களாக வேண்டிய விஷயங்களை கலையின் மூலமாக கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு நாம் மேலும் முன்னேற முடியும்.
இது ஆடி பாடுகிறதுனால மட்டுமே பிரச்சனை தீராது. அதை நாம ஒரு உயர்ந்த நிலைக்கு வா வளருவதற்கு இந்த கலைகள் அவசியம். பாடுபட்டாலே வருஷம் பூரா பாடுபட்டு இருக்க முடியாது. இடையில விழாக்கள் ஏற்படும் போது நாம் எல்லாம் ஒன்றுபட்டு வசதி இருந்தாலும் இல்லாட்டி இருக்குது யாரும் எல்லாருமே விழாவில் ஒன்றா சேர்றோம், ஒரே இடத்துல கும்பிடுறோம், ஒரே இடத்துல தேங்காய் பழம் உடைக்கிறோம், கற்பூரம் பற்ற வைக்கிறோம், எல்லாரும் வேண்டிக்கிறோம். ஆனால் இந்த கலை மூலம்தான் இதெல்லாம் நடக்குது. ஆக இந்த கலையை மேலும் மேலும் பாதுகாத்து வளர்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு என்னுடைய வார்த்தையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.